ரசூல் விமர்சிக்கப்பட்டாலும் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. எங்கு முஸ்லிம் சமூகம் சோதிக்கப்பட்டாலும் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. யார் மரணித்தாலும் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. வெறும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராம் இது போன்ற சோசியல் மீடியாக்களில் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய வெறும் உணர்வாளர்களாகத்தான் ஒரு சமூகம் உருவாகும். பெண்களுக்கும் போதைக்கும் ஒரு சமூகம் அடிபணிந்து விட்டால், ஒரு முஸ்லிமான ஆண் இன்று காதலித்து திருமணத்திற்கு முன்னதாக விபச்சாரம் செய்கிறான். எந்த நிலையில்? யார் செய்யக்கூடிய காரியம் இதெல்லாம்? நோக்கம் இல்லாமல், குறிக்கோள் இல்லாமல், லட்சியம் இல்லாமல், வாழ்க்கையின் எந்த அடிப்படையும் இல்லாமல் உலகத்திற்காக, உலக ஆசைகளுக்காக, உலக ஆசாபாசங்களுக்கு அடிபணிந்த ஒருவனுக்கு தான் ஒரு பெண்ணிடத்துல 24 மணி நேரம் பேசி வாழ்க்கையை தொலைக்கணும்னு நோக்கம் வரும். முதல்ல ஹராம்ல பிரேக்கப் ஆனா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போவார் அவரு. அவ பிளாக் பண்ணிட்டா அவ்வளவுதான், 3 நாள் சாப்பிட மாட்டார் அவரு. இதுவெல்லாம் யாருக்கு? யாருக்கு? உலகத்தை நோக்கமாக கொண்டு வாழ்பவனுக்கு, சோதனைகளை பார்க்காமல் வாழ்பவனுக்கு. ஆனா இவ்வளவு சோதனைகளை கண்ட பிறகும், இவ்வளவு இழப்புகளை கண்டதற்கு பிறகும், இவ்வளவு கண்ணிய முறிதல்களை கண்டதற்கு பிறகும், இவ்வளவு சிரமங்களை கண்டதற்கு பிறகும் ஒருவனுக்கு இது நோக்கமாக கொள்கிறது என்றால் இதெல்லாம் பத்தாது, இதெல்லாம் பத்தாது. பசி அனுபவிக்கணும், பட்டணி அனுபவிக்கணும், போராட்டத்தை அனுபவிக்கணும், சிரமத்தை அனுபவிக்கணும், உரிமை இழக்கப்படணும். எதுவுமே இல்லாம நடு ரோட்டில் வந்து நின்னா அந்த நேரத்தில் இந்த உணர்வு வருமா? வருமா? அப்ப புரியுமில்ல நோக்கம் என்ன என்னன்னு சொல்லிட்டு, லட்சியம் என்னன்னு சொல்லிட்டு, எதை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லிட்டு, இனிமையும் விட்டால் அழிந்து விடுவோம் என்ற எண்ணம் அப்ப வரும்ல. நோக்கத்தை சுமக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாக வேண்டும். தீர்வை தேடி பயணிக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாக வேண்டும். தலைவர்களை சுமந்து ஒருமித்த ஒரு தலைமையின் கீழ், மார்க்க விஷயத்துல சொல்லல, அது நடக்காது. அதுல புரிந்துணர்வு மட்டும்தான் தீர்வு. அதுல ஒருமித்த கருத்தெல்லாம் வராது. சமூக விஷயத்தில், அரசியல் களத்தில், உங்கள் போராட்ட களத்தில், சமூக உணர்வில் ஒன்றமைக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாகவில்லை என்றால் இந்த சமூகத்தின் எதிர்காலம் கேள்விக்குறி, கேள்விக்குறி. தூக்கி எறிந்து பிரிவுகளை மறந்து, இயக்கங்களை மறந்து, கொடிகளை மறந்து, அல்லது அதை சுமந்தாலும் வெறுப்புகளை மறந்து, ஒரே உணர்வோடு ஒரே களத்தில் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சமூகம் இறையச்சத்தோடும் இறை அன்போடும் இறை வணக்க வழிபாட்டோடும் உருவானால் அந்த சமூகத்தின் ஆயுதமாக குர்ஆனும் சுன்னாவும் வாழ்வு நெறியாக மாற்றப்பட்டால், தொழுகையும் வணக்க வழிபாடுகளும் கண்ணின் குளிர்ச்சியாக மாற்றப்பட்டால், ரசூலும் ரசூல் வழிகாட்டிய வழிமுறைகளும் கலாச்சாரமாக மாற்றப்பட்டால், பாவங்களின் தியாகம் சமூக உணர்விற்காக மாறினால், குர்ஆன் சுன்னாவின் மீள்தல் அல்லாஹ்வின் மார்க்க வெற்றிக்காக மாறினால், முன்னோர்களையும் முதியவர்களையும் கல்வியாளர்களையும் மதிப்பது எம் வாலிப சமூகத்தின் நோக்கமாக மாறினால், வழிகாட்டலோடும் தலைமைத்துவத்தோடும் பயணிப்பது எங்களுடைய கொள்கையாக நோக்கமாக மாறினால், உலகமே திரண்டாலும் அல்லாஹ்வின் உதவி இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை யாராலும் வீழ்த்த முடியாது. அதுதான் ரசூல் உருவாக்க வேண்டும் என்ற ஆசை கொண்ட சமூகம், ரசூல் இறுதி நாள் வருவதற்கு முன்னால் உருவாகும் என்று கூறிய சமூகம். அதில் நான் உண்டா நீங்கள் உண்டா என்பது மட்டும்தான் கேள்வி. அந்த சமூகம் உருவாகும். பத அல் இஸ்லாமு கரீபன் வசயஊது கரீபன். இஸ்லாம் ஆரம்பம் இல்லாமல் ஒரு அந்நியனைப் போல் தோற்றமானது. அதுபோல் அந்நியமோடு இஸ்லாம் ஒரு பாதையை அமைத்துக் கொள்ளும். அந்த நேரத்தில் சில குரபாக்கள் உருவாகுவார்கள். அவர்களுக்கு நற்செய்தி உண்டு. அல்லாஹுடைய தூதரே, அந்த குரபாக்கள் என்றால் யார்? ரசூல் சொன்ன ஒரே வார்த்தை, அல்லதீன யுஸ்லிஹூன இதா ஃபஸதன் நாஸ். மக்கள் சீர்கெட்டால் அவர்கள் சீர்திருத்துவார்கள்.
அப்படி சீர்திருத்தி எந்த புள்ளியில் இந்த மார்க்கம் தொடங்கி கண்ணியத்தின் பாதையில் பயணித்து உலகம் முழுக்க இந்த தீனை எடுத்துச் சென்றதோ அந்த ஒரு சமூகத்தை இவர்கள் மூலமாக அல்லாஹ் உருவாக்கிதான் மறுமை அடையச் செய்வான். அதில் நானும் நீங்களும் உண்டா இருக்க போகிறோமா இல்லையா என்பது என் செயல் உங்கள் செயல் முடிவெடுக்கக்கூடிய விஷயம். ஆனால் உருவாகும். அல்லாஹ் அந்த சமூகத்தை உருவாக்குவான். எந்த கோட்டையும் எந்த குடிசை வீடும் அல்லாஹ் விடமாட்டான் இந்த தீன் அதில் நுழையாமல். ரசூலின் வார்த்தை அது. அல்லாஹ் இந்த தீனை உயர்த்துவான். காபிர்கள் முஷ்ரிக்குகள் வெறுத்தாலும் ஒதுக்கினாலும் அவர்களின் கண்ணியத்தை அல்லாஹ் மேலோங்கச் செய்வான். ஏன், இது முஹம்மது ரசூலின் சமூகம். இதன் தொடக்கமும் கண்ணியம்தான், இதன் முடிவும் கண்ணியம்தான். இதன் எந்த நிலை மாறினாலும் கண்ணியம் இல்லாமல் இந்த சமூகத்தின் கடைசி மூச்சுடைய ஒரு உயிர் பிரியாது. அல்லாஹ் அந்த சமூகத்தை உருவாக்குவான். மீண்டும் சொல்கிறேன், அதில் நானும் நீங்களும் இருக்க போகிறோமா இல்லையா என்பது அல்லாவிற்கு நாம் இந்த நிலையில் கொடுக்கக்கூடிய வாக்கில் தான் உண்டு. என் சமூகம் சோதிக்கப்படுவது என் பாவங்களால். நானும் விதிவிலக்கல்ல எதிலும். என் சமூகம் சோதிக்கப்படுவது உங்களின் பாவங்களால். அதை விடுங்கள். பாவங்கள் நீங்கினால் அல்லாஹ்வின் உதவி இறங்கும். அது ஒரு சமூகத்துடைய முயற்சியிலும் நன்மைகளை ஏவி தீமையை தடுப்பதிலும் உண்டு. இதன் அடையாளம் இனி வரப்போகும் செயல்களில் உண்டு. இந்த உரையை அல்லது இந்த குர்ஆன் சுன்னாவின் செய்தியை கேட்டதற்கு பிறகு நாளை ஃபஜ்ருடைய தொழுகையில் இந்த ஊரின் வாலிபர்கள் முதல் சஃபில் வயோதிகர்களுக்கு இடமில்லாமல் நின்றால் அதுதான் இந்த ஊரின் இந்த சமூகத்தின் மாற்றம். இஷாவுடைய கடைசி தொழுகையிலும் அதே சஃபில் எதிர்பார்த்து நின்றால் இந்த சமூகத்தை கொண்டு உலகத்தின் எந்த புரட்சியையும் செய்து விடலாம், எந்த எதிர்ப்பையும் கையாண்டு விடலாம், எந்த அல்லாஹ்வின் உதவியையும் அல்லாஹ்வின் நாட்டத்தோடு கொண்டு வந்து விடலாம். இருக்குமா? இன்ஷா அல்லாஹ். இது உணர்வின் வார்த்தைகளாக அமையலாம். இது கடந்துவிடும் இந்த பேச்சுகள், இந்த உரைகள் எல்லாம். ஆனால் அல்லாஹ் அதன் செயலை கண்காணிப்பான். அல்லாஹ் அந்த செயலை எடுத்துக் கொண்டு வர ஒரு திட்டத்தை தீட்டுவான். நீங்கள் இல்லை என்றாலும் ஒரு சமூகத்தை உருவாக்கி அப்படிப்பட்ட சமூகமாக, அப்படிப்பட்ட நோக்கத்தை குறிக்கோளை கொண்டு பயணிக்கக்கூடிய சமூகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய சமூகத்தை அல்லாஹ் மாற்றுவானாக. அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மறைப்பானாக, எம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தின் பிரச்சனைகளை, இந்த சமூகத்தின் கண்ணிய இழப்புகளை, இந்த சமூகத்தின் உரிமை இழப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீட்டெடுத்து தருவானாக. கண்ணியத்தின் பாதையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழியில் மட்டும் பயணிக்கக்கூடிய வழிமுறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு